Madulai Manapagu பற்றி பார்ப்போம். பியூனிகா கிரானைட்டம் அப்படிங்கிற மாதுளம்பழத்தின் சாரோட தேன், கற்கண்டு சேர்த்து சிறிதளவு பன்னீர் சேர்த்து ஒரு சர்பத் போல தண்ணீருடன் கலந்து சாப்பிடக்கூடிய, மணமூட்டியோ நிறமூட்டியோ இல்லாத உணவே மருந்து அப்படிங்கிற கான்செப்டில் வரக்கூடிய ஒரு மருந்து தான் மாதுளை மணப்பாகு. நார்மலாக மாதுளம்பழ ஜூஸை இரகுலர் மென்ஸ்ட்ரல் சைக்கிளை சரி பண்ணுறதுக்காக பயன்படுத்துவோம். அதே போல் தான் ரொம்ப நாட்பட எந்தவித மெடிக்கல் ரீசனும் இல்லாமல் கன்சீவ் ஆகாமல் இருந்தால் அந்த லேடிஸ்க்கு இந்த மாதுளம்பழத்தின் விதைகளை நாங்கள் சாப்பிட சொல்லுவோம் ஃபார் ஈஸி கன்சப்ஷன். இந்த மாதுளம்பழத்தில் iron, vitamin C, K, B vitamin இருக்குது. அயன் கூட விட்டமின் சி இருக்கிறதுனால ஈஸியாக இந்த அயனானது அப்சார்ப் ஆகுது. பி விட்டமினில் ஒன்றான ரிபோஃப்ளேவின் வாய்ப்புண் வயிற்றுப்புண் வராமல் தடுக்குது. அது மட்டும் இல்லாமல் செல் டேமேஜ் ஆகாமலும் தடுக்குது. நியாசின் உணவினுடைய ஊட்டச்சத்தை அப்படியே நமக்கு தருது, உடலை எனர்ஜெட்டிக்காக வச்சுருக்குது. தயாமின் லாஸ் ஆஃப் அப்படைட்டை சரி பண்ணுது. சொல்லணும்னா it ameliorates the action of bile in all bilious complaint. Healthy flow of பைலை வந்து அதிகப்படுத்துறதுனால இது ஆட்டோமேட்டிக்கலி டைஜஷன் ப்ராசஸை வந்து கரெக்ட் பண்ணுது. அதனால என்ன ஆகுதுன்னா கான்ஸ்டிபேஷனோ டயரியாவோ நம்ம எடுக்கிறவங்களுக்கு உண்டாகாமல் தடுக்குது. இது ஒரு ப்ரெக்னென்ட் விமனுக்கு ஒரு வரப்பிரசாதம். It reduces excessive salivation அப்படிங்கிறதுனால நாசையாவை இது கண்ட்ரோல் பண்ணுது. ப்ரெக்னென்சியில் ஃபஸ்ட் ட்ரைமஸ்டரில் வரக்கூடிய ஹைப்பரமிசிஸ்க்கு இது ஒரு அருமையான மருந்து. கே இருக்கிறதுனால இது கரு அழிதல் உண்டாவதை மேக்சிமம் குறைக்குது. கருப்பையில் இந்த கருவை நன்றாக பற்ற வைக்க உதவுது. கரு வளர்ச்சிக்கு உதவுவது மட்டுமா, இந்த விட்டமின் கே வந்து மெட்டர்னல் ப்ளீடிங்கையும் தடுக்குது. சின்ன குழந்தைங்க பசி இல்லாமல் இருக்காங்களா, அவங்களுக்கும் இந்த மாதுளை மணப்பாக ஒரு மூடியளவு கால் டம்ளர் தண்ணியில் கலந்து கொடுத்தா நல்ல பசி எடுக்கும், நல்ல செரிமானமாகும். ப்ரெக்னென்ட் விமனுக்கும் இது ரொம்ப ரொம்ப நல்லது. மிடில் ஏஜில் இருக்கக்கூடியவங்களுக்கு அல்சர் இருந்துச்சுன்னா, கேர்ட் ப்ராப்ளம் இருந்துச்சுனாலும் இந்த மாதுளை மணப்பாக தண்ணீரில் கலந்து கொடுக்கலாம். வயது முதிர்ந்தவர்களுக்கும் நல்ல செரிமானத்தை கொடுக்கக்கூடியது இந்த மாதுளை மணப்பாகு. சிறியவர் முதல் பெரியவர் வரை இந்த மாதுளை மணப்பாகு அனைவருக்கும் ஏற்றது. பர்டிகுலராக ப்ரெக்னென்ட் விமனுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மருந்து. அருந்துவோம் மாதுளை மணப்பாகு எல்லோரும்.